அடுத்ததாக நூல் அறிமுகம். கனலியின் இளமை திரும்புதே அறிமுகம் செய்ய வருகிறார் முனைவர் சசிகலா. பக்தவச்சலம் நினைவு பெண்கள் கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரிகிறார். தீவிர வாசிப்பாளர், பெண்ணெழுத்து பயிற்சி பட்டறையில் பங்கெடுத்தவர்.
அனைவருக்கும் வணக்கம். அவங்க சொன்ன மாதிரியே ஒவ்வொருத்தவங்களும் பேச பேச நான் எழுதி வச்ச கருத்துக்கள் எல்லாமே தீர்ந்துட்டே வந்துருச்சு. நான் வேற வேற நூலாக இருந்தாலும் பெண்ணியன்னு பேசும்போது கருத்துக்கள் நிறைய சமமான கருத்துக்கள் வரதானே செய்யுது. நான் இந்த கருத்துக்களெல்லாம் இந்த நிலையில சொல்லலாம்னு நினச்சிருப்போம், அந்த நிலையெல்லாம் முன்னாடியே சொல்லி முடிச்சுட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் நான் பத்தி எழுத்து அப்படின்றதுலேருந்து தொடங்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா எனக்கு கொடுத்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய கட்டுரைகளை சொல்லலாம்னு நினைக்கிறேன். அந்த பத்தி எழுத்துனா ஃபஸ்ட்டு நோட் பண்ணால் அதையும் சொல்லிட்டாங்க. இப்போ பத்தி எழுத்துன்றது பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டங்களில் ஆண்களால் எழுதின ஒரு எழுத்து வடிவம் தான் பத்தி. இந்த பத்திகளால் எழுதப்பட்ட எழுத்துக்களை ஆன்லைன்லேயோ இல்லை சிறு பத்திரிகைகளோ வெளியிட்டாங்க. இது யாருக்கு சாத்தியமான ஒரு எழுத்தாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு. அது எந்த மாதிரியான கருத்துக்களை கொண்டதாக இருந்தது அந்த எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அவங்களுடைய பயணம் மேற்கொண்ட அனுபவங்கள், அந்த அனுபவத்தில் சந்தித்த மனிதர்களுடைய அனுபவங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அந்த பத்தி எழுத்துக்கள் இருக்கும். இந்த பத்தி எழுத்துக்களுக்கு ஏன் நான் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து சொல்கிறேன் அப்படின்னா, பத்தி எழுத்துனா என் ஆண்களால் மட்டும்தான் எழுத முடியும். இந்த ஆண்கள்ன்ற அந்த ஜாம்பவான்களால் மட்டும்தான் இந்த பத்தி எழுத்துக்களை எழுத முடியும். அதே மாதிரி சமூகத்தில் செல்வாக்கு மிக்க ஒரு ஆணால் மட்டும்தான் இந்த பத்தி எழுத்தை எழுத முடியும் அப்படின்ற அந்த கருத்தை உடைச்சது இந்த ஹர் ஸ்டோரிஸ் தான். ஃபர்ஸ்டில் பிளாக் அப்படின்ற அந்த வலைப்பூன்னு சொல்வோம்ல, அதில் கட்டுரைகளாக எழுத தொடங்கினாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்க, வலைப்பக்கங்களில் எழுத தொடங்கினாங்க. அதுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சியாக பார்த்தீங்கன்னா பதிப்பகத்தை தொடங்கிட்டாங்க. இப்போ நம்ம சின்ன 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 கட்டுரைகளாக தான் நம்ம பார்த்தோம். அந்த கட்டுரைகள் ஒரு புத்தகமாக புத்தக வடிவில் பார்த்து இன்றைக்கி இந்த 2 வருஷத்தில் 100 புத்தகன்றது வந்து ஒரு சாத்தியமான விஷயம் கிடையாது. ஏன்னா இது இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, ஒரு பெண்கள் எழுத்து, ஒரு பெண்கள் எழுதுறது, ஒரு பெண்கள் பேசுறது அப்படின்றது ஒரு முக்கியத்துவம் இல்லாத ஒரு வாழ்க்கைய, இந்த வாழ்க்கை நடைமுறையில் ஒரு முக்கியத்துவம் இல்லாத ஒன்றா தான் இருக்குது. ஆனால் பெண்களுக்காக ஒரு இடத்த உருவாக்கி கொடுத்து நீங்கள் எழுதுங்க, எந்த இலக்கியங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய கருத்துக்களை முதல்ல சொல்ல ஆரம்பிங்க. அது வந்து சமூகத்துக்கு உதவக்கூடிய கருத்துக்களாகவும் இருக்கலாம், இல்லை உங்களுடைய சுய கருத்துக்களாகவும் இருக்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் பேசுங்க அப்படின்ற ஒரு இடத்த உருவாக்கி கொடுத்துருக்குறாங்கன்னா அது யார்? ஹர் ஸ்டோரிஸோடைய குழுமம். அதுக்கு நம்மளுடைய பெண்களுடைய எல்லார் சார்பாகவும் முதல்ல மிகப்பெரிய கைத்தட்டலும் ஒரு நன்றியும் சொல்லிக்கணும். இப்போ இங்கே பேசினவங்களே பார்த்தீங்கன்னா நான் தான் ரொம்ப சின்னவளாக இருப்பேன்னு நினைக்கிறேன், வயசுலேயும் சரி, ஆய்வு அனுபவத்துலேயும் சரி. இப்போ பிரேமா, இளம்பிறை அவங்களாம் பேசுனதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. நான் படிக்கிற காலத்தில் பிரேமா அவங்களுடைய புத்தகங்களை படித்து தான், ஓ பெண்ணியம்னா இதுதானே, பெண்ணிய வாசிப்புன்றது இவங்க மூலமாக தான் நம்ம தெரிஞ்சுக்கணும், இப்போ இலக்கியங்களில் பெண்ணிய வாசிப்பு எப்படி இருந்திருக்கு அப்படின்ற விஷயங்கள்லாம் பிரேமா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரங்க மல்லிகா, இளம்பிறையெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து கவிதைகள் அவங்கள மாதிரி கவிதை எழுதவே முடியாது. பெண்ணிய எழுத்தாளர்கள் கவிஞர்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம இளம்பிறையை வந்து மிஸ் பண்ணவே முடியாது. ஆனால் அவங்க என்னோட பேச்சை கேட்கல, அவங்க கிளம்பிட்டாங்க. இப்போ எனக்கு கொடுத்த புத்தகத்தோட பேர் இளமை திரும்புதே அப்படின்னு நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். நான் முதல்ல புத்தகத்தை கொடுத்த உடனே இளமை திரும்புதேன்னு இருக்கு, பிறப்பு முதல் இறப்பு வரை இருக்கக்கூடிய விஷயங்களை இவங்க பதிவு பண்ணியிருப்பாங்க போல இருக்கு, எப்படி இருக்குன்னு தெரியலன்னு எல்லாரும் முதல்ல இருந்து படிப்பாங்க. நான் வந்து கடைசியில இருந்து தான் படித்தேன். ஏன்னா எனக்கு அவங்க கூகுள் டிரைவ்ல அமைச்சிருந்தது வந்து கடைசியில இருந்து தான் என்னால் வியூ பண்ணி படிக்க முடிஞ்சுது. ஆரம்பத்திலேருந்து படிக்கணும்னா அந்த கடைசியில் இருக்கிற பத்தியெல்லாம் வெட்டி வெட்டி படிக்கிற மாதிரி கொஞ்சம் சிரமத்துக்குள்ளாக இருந்ததுனால செவிலித்தாயிலிருந்து தான் நான் ஆரம்பித்தேன். 26 தலைப்புகளுக்கு கீழே இவங்களுடைய கட்டுரைகள் அமைஞ்சிருக்கு. செவிலித்தாய் படித்த உடனே இவங்க எப்பயும் போல் இந்த பெண்கள் எந்தெந்த முறையில் ஒடுக்கப்படுறாங்கன்றத சொல்ல போகிறாங்க போல இருக்கு அப்படின்னு நமக்கு ஒரு ஹைப்போதீசிஸ் இருக்கும்ல. நம்ம எந்த ஒரு ஆய்வை எடுத்துக்கிட்டாலும் நம்ம ஒரு முன்முடிவு எடுத்துப்போம், ஓ இதுவாக தான் இவங்க சொல்ல வருவாங்க அப்படின்ட்டு. ஆனால் நான் இளமை திரும்புதேன்ற அந்த தலைப்பு எப்படி அவங்க சூஸ் பண்ணாங்கன்னு தெரியல. அவங்க ஃபஸ்ட்டு பிறப்புன்னு சொன்னால் அந்த பிறப்பில் எப்படி அந்த பெண்ணை ஒடுக்குறாங்க, விளையாட்டுல இருந்து எடுத்துக்கிறாங்க. அது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு தலைப்பு. இவங்க சரி வீட்டில் இருக்கிற விஷயங்கள் தான் பெண் ஒடுக்குமுறை தான் சொல்ல போகிறாங்க அப்படின்னு யோசிச்சா இல்லைங்க, இலக்கியத்துக்கு போகிறாங்க. திடீர்னு திடீர்னு பார்த்தா அறிவியல் முறையில் அவங்களுடைய கருத்துக்களை வந்து முன்வைக்கிறாங்க, விவாதிக்கிறாங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா சமகாலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு வந்து எதிர்வினை ஆட்டுறாங்க. என்னால் புரிஞ்சிக்கவே முடியல, இது அப்போ எந்த வகையை சார்ந்த ஒரு படைப்பாக இருக்கும், நம்மளால யூகிக்கவே முடியல. நம்ம ஒரு படைப்பு எடுத்துக்கிட்டோம்னா அது ஒரு சார்ந்து ஒரு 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 போக்கு கொண்டதாக இருக்கும்னு நம்ம பார்ப்போம். ஆனால் இவங்கள வந்து திடீர்னு இங்கே சொல்கிறாங்க அங்கே சொல்கிறாங்க, இது எங்கே நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு யோசித்தேன். செவிலித்தாய் எடுக்கும் போது அடுத்தடுத்தது கொஞ்சம் சிரிங்க பாஸ் அப்படின்னு, சிரிங்க பாஸ்ன்னு தலைப்பு நல்லா இருக்கே, இதுக்கு கீழே இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்ட்டு நான் யோசித்தேன். இப்போ யோசிக்கும் போது இப்போ சிரிக்கிறதுனால எத்தனை சுரப்பிகள் சுரக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. அது ஒரு தொற்று வியாதி, அந்த வியாதியை முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் பரப்புங்கன்னு சொல்கிறாங்க. அது கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே சமயம் சிரிப்பால் நம்ம உடலில் ஏற்படக்கூடிய நன்மைகளை ரொம்ப அழகாக அவங்களுடைய அறிவியல் ஆய்வு மூலமாக, அறிவியலில் என்ன மாதிரியான ஆய்வுகள் மேற்கொண்டிருக்காங்க, அந்த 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 ஆய்வுகளை பின்பற்றினா என்ன பண்ணணும்னா சிரிக்கணும். இந்த சிரிப்பு தான் வந்து நமக்கு இளமையாக இருக்கிறதுக்கும் அந்த சிரிப்பு ஒரு முக்கிய காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் 26 தலைப்பையும் பேச போகிறது கிடையாது, ரெண்டே ரெண்டு தலைப்பு தான். சிரிங்க பாஸ் ஒன்று, இன்னொன்று வந்து டேட்டு, அவ்வளோதான். இது ரெண்டு மட்டுமே பேசலான்ட்டு முடிவு பண்ணேன். ஆனால் 26 தலைப்பையும் நான் பேசணும்னு எனக்கு ஆசை தான். நான் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. அவங்க எடுத்துக்கிட்ட தலைப்பு ஒன்றுமே எனக்கு சிரிக்கிறத்தனமாக இருந்தாலும் கூட ரொம்ப கனமான கருத்துக்களை ரொம்ப காத்திரமாக எடுத்து அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க எப்படி இப்படி யோசிச்சிருக்காங்கன்றதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இப்போ எழுத்து, படிப்பு, மாணவர்களுக்கு பாடம் கற்பித்தல் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நான் என்ன மாதிரி இப்போ ஆசிரியர்கள் இயங்கிட்டு இருக்காங்க. ஆனால் எங்களுக்கு இந்த மாதிரியான சிந்தனைகள் தோன்றுச்சா, எழுதணுமா அப்படின்றது ஒரு கொஷின் மார்க் தான். ஆனால் எழுத்துன்றது வந்து அவங்களுக்கு நல்லா வாய்க்கப்பட்டிருக்கு. ஆனால் ஒரு சில இடங்கள்ல எனக்கு முரண்படுற கருத்துக்கள் இருந்தாலும் கூட நிறைகண் ஒரு படைப்பை நிறைகண் கொண்டு பார்க்கணுன்றது என்னோட பாலிசி. அதனால அந்த நிறைகண்ணில் பட்டதை நான் இப்போ சொல்கிறேன். இப்போ டேட்டூ அப்படின்னு நான் இதை 3 பகுதிகளாக பிரிச்சுக்கிட்டேன். இவங்க எழுதியிருக்கிற படைப்பை 3 பகுதிகளாக பிரிச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய தனி அனுபவங்களை எப்படி பதிவு பண்ணலான்றதை வந்து அவங்களுடைய கட்டுரையில் பார்க்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா சமூகம், வரலாறு, இது சம்மந்தப்பட்ட விஷயங்களை பதிவு பண்ணியிருப்பாங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா வாழ்கிற நடப்பியல்ல, அதாவது பருவநிலை மாற்றங்களில் ஏற்படுற விஷயங்களும் கூட சமகால நடக்கிற விஷயங்களுக்கு எதிர்வினையாற்றுது. இந்த 3 நிலைகளில் இவங்களோட படைப்பை நம்ம பார்க்கலாம். இப்போது நான் ஒரு தலைப்பின் கீழே வந்த கருத்துக்களை பேசி முடிச்சிட்டேன். இன்னொன்று டேட்டூ. இந்த டேட்டூவை எடுத்துக்கிட்டோம்னா சங்க காலத்துலேருந்து அவங்க தொடங்குறாங்க. நான் சங்க காலத்துலேருந்து தொடங்கினோடனே நான் யோசித்தேன், இவங்க ஒருவேளை தமிழில் ரொம்ப பற்றுடையவங்களா, தமிழ் நூல்களை நிறைய வாசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க போல். அப்படின்னா இது எங்கெங்கே என்னென்ன இருக்குதுன்றது நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஒவ்வொரு கட்டுரை எடுக்கும் போதும் அது வேற ஒரு புக்கை ரெஃபரன்ஸுக்கு தேட வேண்டியதாக இருக்குது. இப்போ இவங்க டேட்டூ பற்றி போர் வீரர்கள் வந்து வெற்றி பெற்றாங்கன்னா அந்த பச்சை குத்துறது, அப்போ ஆரம்பத்தில் பச்சை குத்துறதுன்னு சொல்லுவாங்க, இப்போ தான் அதை டேட்டூ அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் நான் ஒரு ஆண்மகன் அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்த பச்சை குத்தி இருப்பாங்கன்னு. இப்போ இது எங்கப்பா சங்க இலக்கியங்களில் சொல்கிறாங்க, நம்ம படிச்சிருக்கிறோம் தான், ஆனால் இவ்வளோ உறுதியாக சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் தேடி பார்க்க வேண்டியதாக இருக்குது. அடுத்தது வந்தோம்னா வரலாறுலேருந்து சொல்கிறாங்க. எகிப்தில் வந்து ஆய்வு செஞ்சுருக்கிறாங்க. இந்த டேட்டூ வந்து எதில் குத்துவாங்கன்னா மிருகங்களுடைய எலும்புல இருந்து அந்த ஊசியாக செஞ்சு டேட்டு குத்துவாங்க அப்படின்னு. இப்போ 2016 ஒரு ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்களாம், டேட்டு குத்துற ஊசி வந்து கிடச்சிருக்கான். அது எதன் மூலமாக செஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எரிமலை குழம்பு இருக்கு இல்லையா, அதிலிருந்து செய்யப்பட்ட ஊசி கிடச்சிருக்கு அப்படின்ற தகவல்லாம் இவங்க சொல்கிறாங்க. இந்த ஒரு இதுவில் இப்போ வரலாறு சொல்லிட்டாங்களா, அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டாங்க, சமகாலத்துக்கு வந்துட்டாங்க. டேட்டு இப்போ வந்து ஒரு மாடர்னாக போயிடுச்சு. சினிமாவை விடலை. சினிமா எடுத்துக்கிட்டோமா அந்த டேட்டு குத்துன பொண்ணுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப திமிரானவங்க அப்படி தான் நமக்கு இது வரைக்கும் அவங்க காட்சிப்படுத்திருப்பாங்க. இப்போ வந்து வில்லி கேரக்டரை காட்டுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்பில் ஒரு டேட்டுவும் இல்லை தொடைப்பகுதியில் ஒரு டேட்டுவும் இருக்கும்.
அப்படி பழங்கால திரைப்படங்களில் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா, அந்த மாமியார் அதிகமாக மேக்கப் போட்டிருப்பாங்க, அதனால் இவங்க கெட்டவங்க, மேக்கப் போட்டாலும் கெட்டவங்க, டேட்டூ போட்டாலும் கெட்டவங்க, ஆனால் இது நம்மளோட மரபு அப்படின்னு சொல்லிட்டு நிறுவுறாங்க. மலைவாழ் மக்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஆண் பெண் இருபாலருமே டேட்டு போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தனி மனித அனுபவத்தையும் இதில் பதிவு பண்ணுறாங்க. டேட்டு குத்துனதுனாலே தன் மனைவியை வந்து டிவோர்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்கிறதுக்காக பெண்களை தேடும் போது டேட்டு போட்டுருக்குறாங்க, அதனாலவே எனக்கு வேணான்னு நிராகரிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த டேட்டு வந்து சங்க காலத்தில் தொடங்கி சமகாலம் வரைக்கும் இவங்க டேட்டு பற்றி பேசியிருக்காங்க. மலைவாழ் மக்கள் அவங்க டேட்டு போடுற விஷயத்த மட்டும் பேசிட்டு என்னோட உரையை நான் முடிச்சுக்கிறேன். மலைவாழ் மக்கள் வந்து இருபாலரும், அதாவது ஆணும் போடலாம் பெண்ணும் போடலாம். ஆனால் இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெண் டேட்டு போடக்கூடாது, ஆண் தான் போடணும் அப்படின்ற ஒரு கருத்து தான் நமக்கு பதிய வச்சுருப்பாங்க. இவங்க மலைவாழ் மக்கள் ஏன் போடுறாங்கன்னா, அவங்க இறந்த பிறகு அவங்களுடைய மூதாதையர்கள் வந்து பார்ப்பாங்களாம், இவங்க எங்கேருந்து வந்திருக்கிறாங்க, அப்போ என்னுடைய மூதாதையர்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த டேட்டுவை பயன்படுத்தினாங்க. இன்னும் கூட இந்த டேட்டுவில் நிறைய விஷயங்கள் இருக்குது. மருத்துவத்திற்கு டேட்டு போட்டால் எந்த நோயும் வராது அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் பேசிட்டு போகிறாங்க. இஜா அதை அந்த படுதா போடுறதை பற்றி பேசுகிறாங்க. எல்லாத்தையும் சொல்லக்கூடாது தான். நீங்கள் புத்தகம் வாங்கி படிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இவங்க இதெல்லாம் யோசிச்சிருப்பாங்கன்ற மாதிரி யோசிப்பீங்க. எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு எனக்கு நன்றி. அப்புறம் இன்னொரு விஷயம், அவங்க பேசும்போது சொன்னாங்கல்ல, வரதட்சணை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, எப்போ அந்த பெண்ணுக்கு வந்து வரதட்சணை கொடுத்து கல்யாணம் பண்ணிட்டு வந்த காலம் ஆண் வரதட்சணை கேட்குற காலமாக மாறுச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவங்களோட புத்தகத்தில் அதை பதிவு பண்ணியிருப்பாங்க, எப்போ அந்த காலம் மாறுச்சு அப்படின்றத. அவங்க பேசுறது தான் எப்படியோ முதல் பேச்சு மாதிரி அவங்க சொன்னாங்க. ஆனால் அவங்களுடைய கருத்துக்கள்லாம் ரொம்ப கனமாக பதிவு செஞ்சுருப்பாங்க எழுத்துக்களில். வாய்ப்புக்கு நன்றி.